வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதுல ஆடி மாசம் அப்படிங்கிறது அம்பாளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். அதனால ஆடி மாதத்துல வர வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, சிறப்பு மிக்கது. வியாழக்கிழமையே வீடு பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமி படங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு பூக்களெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. முடிஞ்சா வேப்பிலையும் விரலி மஞ்சளும் கிடைச்சிச்சுன்னா அம்பாள் படத்துக்கு பக்கத்துல வைங்க. ஏன்னா ஆடி மாசம்னாவே அம்மனுக்கு உகந்தது வேப்பிலையும் மஞ்சளும் தான். அதனால வேப்பிலையும் விரலி மஞ்சளும் கிடைச்சிச்சுன்னா அம்பாள் படத்துக்கு பக்கத்துல வைங்க. முடிஞ்சா வேப்பிலையில தோரண மாதிரி கட்டி வீட்டோட என்ட்ரன்ஸ்லையும் மாட்டலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியமா உங்களால முடிஞ்ச சக்கரை பொங்கல், பாயாசம், எலுமிச்சை சாதம் இதுல ஏதாவது ஒண்ண படைச்சிடுங்க. உங்களால முடிஞ்சா அம்பாள் படத்துக்கு முன்னாடி மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, ஒரு பிளவுஸ் பீஸ் இதை வச்சு படைங்க. இல்லை எங்களால் நிறையா வச்சு படைக்க முடியும்னா வச்சு படைச்சு முடிச்சுட்டு அந்த பூஜை பொருளை எடுத்துட்டு போய் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரவங்க இல்லை நீங்க பூஜைக்கு யாராவது கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப